Praise the Lord. ஜீவ ரட்சணை செய்கின்ற ஜீவாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் இந்த புதியதொரு நாளை காண தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோம். என் ஆத்துமாவே நீ தேவனை மறவாதே என்று சொல்லி அவருடைய வார்த்தைகளை இந்த நாளிலே நாம் நினைப்போம். ஆஹ் இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதியை இன்றைக்கு பார்க்க போகிறோம். தேவனுடைய மனுஷனாகிய மோசே மரணமடையும் முன்னே தேவனுடைய மனுஷர்கள் எல்லோருமே இந்த உலகத்திலே ஆசீர்வாதங்களை சொல்லும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய மாடல் ரோல் மோசே. மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது, தம் பிள்ளையே சிலர் தகப்பன்மார்கள் ஆசீர்வதிக்கிறதே கிடையாது. நல்லா இருமா, நல்லா இருப்பா சொல்றது கூட கிடையாது. நாசமா போ, இனி விளங்க மாட்டேன். ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே செய்யல பாருங்க. செய்தாலும் வேதம் சொல்லுகிறது, அவர் அப்பா, எங்க அப்பா எப்படி தெரியுமா, நன்றி கெட்ட துரோகிகளுக்கு நன்மை செய்கிற தேவன். அதே சுபாவம் தான் எங்களுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுபாவங்களை அவருடைய சுபாவத்திற்கு நேராக திருப்பி பார்க்க வேண்டும். இரண்டாவது வசனம் பாருங்க. கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி, எழுந்தருளுகிற தேவன். சில பாத்தீங்கன்னா எழு எழுந்துக்க எழுந்துக்காது, அதை உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். எழுந்திருக்குமா, இப்ப எழுந்திருக்குமா, இன்னைக்கு வந்துருமா, இன்னைக்கு கிடைக்குமா, இன்னைக்கு ஆசீர்வாதம் வருமா? எங்க தேவன் நமக்கு எழுந்தருளி ஆசீர்வாதத்தை தந்திருக்கிற தேவன், புரிந்து கொள்ளுங்க. சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார், உதயமானார், உதயம் தோன்றினார், தோன்றும். இந்த காரியம் எப்படி இருக்கும்? அது தோன்றும் நிச்சயமாய். தேவனால் தோன்றுகிறது, தோன்றக்கூடிய ஆசீர்வாதங்களை தருகிறவர். அது மட்டுமல்ல, பிரகாசித்து மலையிலிருந்து பிரகாசிக்கிறவர். மலையிலிருந்து ஆஹ் அப்படியே பள்ளத்தாக்குல கிடையாதுங்க, மலையிலிருந்து பிரகாசிக்கிற தேவன். அது மட்டுமல்ல, பரிசுத்தவனுடைய பிரசன்னமானார் அவர்களுக்காக. யாருக்காக? பரிசுத்தவான்களுக்காக, தம்முடைய பிள்ளைகளுக்காக தேவன் என்ன செய்திருக்கிறார்? அவர்களுக்காக அக்கினிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது. ஆண்டவருடைய வலதுகரம் அக்கினிமயமான பிரமாணங்களை தந்தது என்று சொல்லி இங்கே நான் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இங்க அந்த இன்னைக்கு அந்த கரம் எங்க இருக்குது? அந்த கரம் இருந்தா நான் பிடிச்சுக்குவேனே. இல்லைங்க, அந்த கரம் நம்ம பிடிச்சிருக்குது. ஆனா சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னா கையை பிடிச்சிருக்கிற அப்படின்றாரு. நம்ம ஒவ்வொருடைய கரங்களை நம்ம ஒவ்வொரு நாள் சொல்லலாம், நானே தனியா இருக்கிறேன், எனக்கு யார் இருக்கிறா, அவ்வளவுதான் நானு சொல்லாதீங்க. ஏன்னா தேவன் நம்மை விட்டு விலகுவதே கிடையாது. உலகத்தின் முடிவு பரியந்தம் இயேசு அறிவித்த மிக முக்கியமான வசனம், சகல நாட்களா கூட இருக்கிறம்பா, உன் கையை பிடிச்சு இருக்கிறம்பா அப்படின்றாரு. அப்போ கரம் பிடித்து நடத்தும் வல்ல மீட்பர் நம்முடைய தேவன். அப்ப இங்க சொன்ன அவருடைய கையிலிருந்து என்ன இருக்குது? அவர் கரம் அக்கினிமயமான நாவுகளை நமக்கு அக்கினிமயமான பிரமாணங்களை தந்தது. பிரமாணங்களை தந்தது. சாதாரண பிரமாணம் அல்ல. அக்கினி, அக்கினினா நெருப்பு கொடுத்தாரா? நெருப்பு எப்படி இருக்கும்? அந்த ரெட்டிஷா கோல்டன் அப்படியே கலந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு அக்கினி மயமான பிரமாணம் அப்படின்னா அவ்வளவு வல்லமையான, அவ்வளவு வேல்யூபிள் கொண்ட, அவ்வளவு மதிக்கக்கூடிய அக்கினிக்கு என்னென்னலாம் தன்மை இருக்குது கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதுங்க, என்ன பண்ணலாம்? ஆண்டவருடைய கையில கொடுத்து பாருங்க. அவர் கையில என்ன இருக்குது? அக்கினிமயமான பிரமாணம் இருக்குது. அந்த அக்கினிமயமான பிரமாணம், அக்கினி அப்படின்னாலே ஒரு வசனம் இருக்குது, அவருடைய வார்த்தை அக்கினிமயமான வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டது. அக்கினிமயமான வார்த்தைகள். அப்ப வார்த்தைக்கு ஈடானது. அந்த வார்த்தையினுடைய தன்மை எப்படி இருக்குதா? அக்கினிமயமா இருக்குது. அவருடைய பிரமாணம், அவருடைய சட்டம், அவருடைய லா எப்படி இருக்குது? நெருப்பு மாதிரி இருக்குது. சிலர் சட்டத்தை பார்த்து பயந்து ஓடுறான். ஐயோ இந்த பிரமாணம், ஐயா வேதத்தை பைபிளை கொஞ்சம் ஓரம் கட்டுங்க பிரதர், பைபிளை பேசாதீங்க பிரதர், அதுக்கும் இதுக்கும் ஒத்து வராது பிரதர், உலகம் வேற அது வேற பிரதர். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம அப்படிதான் பேசுறோம் இல்லைங்க? அப்படி தேவன் தருகிறவர் அல்ல. சில இடத்துல ஒரு வசனம் பாத்தீங்கன்னா எபிரேயர் பதினொன்னு கடைசியில பாத்தீங்கன்னா, அவர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே. அவர் எப்படி இருக்கிறாரு? பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். அப்ப சுற்றுவாரா நெருப்பு? அவர் அக்கினிங்க. ஏங்க எங்க அப்பாவுக்கு எல்லா வல்லமும் இருக்குது, என்கிட்ட ட்ரையல் பார்க்க மாட்டாருங்க. பிள்ளை கிட்ட என்னை யாராவது டச் பண்ணிட்டா அவர் என்ன பண்றாரு? என்னை யாராவது என்னை அழிக்கவோ பாதிக்கவோ எனக்கு நேரிட்டால் எனக்கு ஆதரவாக ஒரு பட்சிக்கிற அக்கினியாக எதிரிகளை பட்சிக்கிறவர். உபாகமத்துல வாசிக்கிறோம், சத்துருக்களை பட்சிக்கிற தேவன். உங்க பிரச்சனைகளை பட்சிப்பாருங்க. அப்படிப்பட்ட வல்லமை நிறைந்ததுதான் அவருடைய வார்த்தைகள், அதனுடைய பிரமாணங்கள். அக்கினிமயமான பிரமாணம் எங்க வந்துருது? அவர் கையில இருந்து புறப்பட்டது. அவர் கையில இருக்குது. உங்க கையில என்ன இருக்குது? ஆஹ் தீர்க்கதரிசி மூலமா எச்சரிப்பார். தீர்க்கதரிசிகள் மூலமா சொல்லும் போது ஆண்டவர், வேதத்தை ஆசாரியனுடைய உதடுகள் காக்க வேண்டும், அறிவை அவனுடைய வாயிலே தேடுவார்களே. நீ அக்கினிமயமான நாவுகள். புதிய உடன்படிக்கையில அப்போஸ்தலர் ரெண்டு மூணுல பாத்தீங்கன்னா அங்கே மேல் வீட்டாரில கூடி இருக்கிறாங்க.
வெறும் வார்த்தை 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 இருந்தா மட்டும் போதாதுங்க. அக்கினிமயமான ஒரு பவர் எங்க இருக்குது தெரியுங்களா? அதுல சொன்னாரு, அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்கள் மேல் வந்து அமர்ந்தது பெந்தகோஸ்தே நாள்ல. இன்னைக்கு பெந்தகோஸ்தே பேர் வச்சிருக்கிறோம். அக்கினிமயமான நாவு இருக்குதா அப்படின்னா மத்தவங்களை சுட்டரிக்கிறதுக்கு இல்ல, மத்தவங்களை வாழ வைக்க, மற்றவர்களை அழிக்க அல்ல, மற்றவர்களை தூக்கி நிறுத்த. அக்கினி வந்து நல்ல அக்கினியில புடமிடப்படும் பொழுது ஒரு நெருப்பு, ஒரு ஒரு கத்தி எடுத்துக்க, ஒரு இரும்பு, நல்ல ஹார்டான இரும்பு, ஒண்ணுமே பண்ண முடியாது, நெருப்புல சூ சூடு பண்ணியே பாருங்க, அது சாஃப்ட் ஆயிடும். அதாங்க கர்த்தருடைய வார்த்தை. மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட சுத்த சொற்களாக இருக்கிறது. அப்போ சுத்த வெள்ளிக்கு அது ஒப்பா இருக்கிறது, தங்கத்திற்கு ஒப்பா இருக்கிறது, அதுக்கு அளவே கிடையாது, அது தேனில மதுரமானது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? யாக்கோபு ஒண்ணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வசனங்கள் வாசித்து பாருங்க. பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து, இது பூரண பிரமாணம். இது என்ன பிரமாணம்? பூரண பிரமாணம். இயேசு கிறிஸ்து கொடுத்தது கிறிஸ்துவின் பிரமாணம். பழைய பிரமாணம் நியாய பிரமாணம், இது அன்பின் பிரமாணம், இது விசுவாசத்தின் பிரமாணம். ஆகவே இது வல்லமை நிறைந்தது, இது அக்கினிமயமான பிரமாணம். அன்றைக்கு அதே பிரமாணம் தான் இயேசு கிறிஸ்து மூலமாய் அன்பு கலந்த பிரமாணமாய் இன்னைக்கு நமக்குள்ளே இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு பிரமாணத்தை தந்த தேவன் என்பதை இந்த காலவேளையிலே உணர்ந்து அன்புக்குரிய சட்டத்திட்டங்களை அன்னைக்கு சொல் நம்ம சொல்லுவோம், மற்றவங்களுக்கு சட்டம் போடுவோம், நமக்கு அது ஒர்க் பண்ண மாட்டோம், நம்ம செய்ய மாட்டோம். ஆகவே நாம் அன்புக்குரியவர்களை தேவனுடைய வார்த்தையின் வல்லமைகளை புரிந்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய பிரமாணங்கள் அக்கினிமயமான நெருப்பு போல, அப்படின்னு நெருப்பே கிடையாதுங்க. அக்கினிமயமான அப்படின்னா எவ்வளவு அக்கினி அந்த இருக்கும், அந்த அந்த தணல், அந்த தணல் அக்கினி, அதாவது அந்த ஜுவாலை, அது மாதிரி வல்லமை. வேதம் சொல்லுகிறது மகிமைக்கு ஒப்பிடப்படுகிறது, வார்த்தைக்கு ஒப்பிடப்படுகிறது. ஒரு நாவு நெருப்புதான், நெருப்புதான், நாவு நெருப்புதான் வேதம் சொல்லுது. அநேகர் என்ன பண்ணுது? காலி பண்ணிருச்சு பேசி பேசி. அநேகரை வாழ வைக்கிற அதிகாரம் நாக்கில் இருக்குது. அப்போ வே இன்னொரு இடத்துல வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுல சொல்றாரு, அவருடைய கண்கள் அக்கினிமயமான கண்கள். எப்படி இருக்குது அவருடைய கண்கள்? அக்கினிமயமான கண்கள். அப்படிப்பட்ட வல்லமைகளை வெளிப்படுத்துகிற கண்கள், உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள் நமக்குள்ளே அது இருக்கிறது என்கிற உணர்வோடு கூட இந்த நாளை கடந்து சென்று அவருடைய பிரமாணத்தின் மேலே பிரமாணத்தை, அவருடைய பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தத்தை, அவருடைய கிருபையின் மேலே கிருபையை நாம் அனுபவிப்போம். தேவனுடைய உத்தமமான பிள்ளைகளாக வாழ்வோம். நாம் ஜெபிக்கலாம். உம் பிரமாணங்களை என் இதயத்தில் வைத்து மனதில் எழுதி நீரே தேவா, நீர் மனதில் எழுதி நீரே.
பாவமும் பலியும் ஒழித்தீரே தேவாவும் ஒரே தர பலியினாலே, ஒரே தர பலியினாலே. உம் பிரமாணங்களை என் இதயத்தில் வைத்து மனதில் எழுதி நீரே, தேவ மனதில் எழுதி நீரே. ஜீவ பலியாக உம்மையே தந்து பரிசுத்தனாய் மாற்றி நீரே, உலகின் ஒளியாக மாற்றி நீரே. காற்றாய் ஒளியாய் நீ என்னுள் வந்து என் உயிராய் மாறி நீரே, தேவா உயிராய் மாறி நீரே. ஜீவ பலியாக உம்மையே தந்து பரிசுத்தனாய் மாற்றி நீரே, உலகின் ஒளியாக மாற்றி நீரே. ஆமாண்டவரே, எங்களை அக்கினிமயமான மகிமைகளை எங்களுக்குள்ளே வைத்து உம்முடைய அக்கினிமயமான வார்த்தைகளை எங்களுக்கு தந்து ஆண்டவரே, உம்முடைய கண்களை போன்ற நாங்களும் பார்க்கிற பார்வையிலே வல்லமையை கொடுத்து ஆண்டவரே, உம்முடைய கரத்திலிருந்து வலது கரத்திலிருந்து அக்னிமயமான பிரமாணங்கள் வெளிப்பட்டது, புறப்பட்டது. இன்றைக்கும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவைகள் இருக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொருவருக்குள்ளிருந்தும் அது வெளிப்படட்டும், சாட்சியா இருப்பார்களாக. அக்னிமயமான தேவன் என்ன எங்களை பிடித்திருக்கிறீங்க, கரங்களை பிடித்திருக்கிறீங்க, எங்களை பிடித்திருக்கிறீங்க, எங்கள் வாழ்க்கையை பிடித்திருக்கிறீங்க, எங்களை முழுவதும் பிடித்திருக்கிறீங்க. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத பரிசுத்த நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? அற்புதத்தினால், அதிசயத்தினால், அவருடைய கிருபையை பெற்று அனுபவிக்கிற நாள் என்பதை மறந்து போகாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில எதிரிகள் பிரச்சனைகள் இருந்தா அவர் பார்த்துக்குவாரு, எங்க அப்பா பார்த்துக்குவாரு, நீங்க சும்மா இருங்க. அவர் யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருங்க. நீங்கள் உங்கள் காரியங்களை நீங்கள் நடப்பீங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யுங்கள். அவர் செய்வதை அவர் செய்து முடித்திருக்கிறார். அவைகள் வெளிப்பட்டே தீரும். Bless you all. Have a great day. Thank you. Bye.